அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வந்து விமானத்தில் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், முக்கியமாக குறிப்பு எழுதிட்டு ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அந்த டைம் கூட வேஸ்ட் பண்ணாமல். பக்கத்தில் இருந்த இளைஞனுக்கு வந்து தெரியும் ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படின்ட்டு. சார், உங்களுக்கு தான் வயசாகிடுச்சுல்ல, நீங்கள் நிறையா சொத்தெல்லாம் சேர்த்துட்டீங்க, ரொம்ப பிரபலம் ஆகிட்டீங்க, இனிமேலாவது நிம்மதியாக இருக்கலாம்ல, இவ்வளோ பிஸியாக வந்துட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, நிம்மதியாக தூங்கலாம்ல கடைசி காலத்தில், இன்னும் ஏன் இப்படி வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த தொழிலதிபர், வயதான தொழிலதிபர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தம்பி, கீழேருந்து விமானத்தை மேலே கொண்டு வந்தாங்க, இப்போது விமானம் நன்றாக அழகாக பறந்துட்டுருக்குது, விமானி நல்லபடியாக இயக்கி விமானத்தை மேலே கொண்டு வந்தார், இப்போ வானத்தில் விமானம் வந்து நல்லா பறந்துட்டுருக்குது, நாமளும் நிம்மதியாக இருக்கிறோம். அது கீழேருந்து விமானம் வந்து மேலே வந்துருச்சுல்ல, இனிமேல் இன்ஜின் ஆஃப் பண்ணிடலாமில்ல, இனிமேல் எதுக்கு இன்ஜினு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஐயோ இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், நம்ம எல்லாருமே இறந்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுது. அது மாதிரி தான் தம்பி, இப்போ வந்து நான் கஷ்டப்பட்டு உழைத்து மேலே வந்து நிறைய சொத்தெல்லாம் சேர்த்துட்டேன், இப்போ எனக்கு வயசாயிடுச்சு, ஆனால் இப்போ என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா என்ன ஆகும், வாழ்க்கை வெறுத்து போயிடும். இப்போ என்னால் முடிஞ்சது நான் செய்யலாம். ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம உழைக்கிறோம், நல்ல நிலைமைக்கு வந்துடுறோம், வந்துட்டால் உழைப்பு நிறுத்திடலாமா? நிறுத்திட்டா நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம உழைக்க உழைக்கத்தான் நமக்கு மன நிம்மதி வரும் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. ஸோ நமக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்தை தொட்டுட்டு அப்பாடா நம்ம கடமை முடிஞ்சுன்னு சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஓடுகிற வண்டிக்கு தான் பெட்ரோல் போடுவோம். ஒரு சைக்கிள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் சைக்கிள் நல்லாயிருக்கும். ஒரு சைக்கிள் வாங்குகிறோம், யூஸ் பண்ணாமே ஒரு இடத்துல போட்டுறோம்னா அது என்ன ஆயிரும், பழுதடைந்து விடும். அதனால் நம்மளால் முடிஞ்ச வரையில் நம்ம வேலை செய்யலாம். உழைப்பு அப்படிங்கிறது வந்து வருமானத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம மன நிம்மதி எல்லாமே நம்ம செய்கிற உழைப்பில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.